வணக்கம். நிலையில்லாத இந்த உலகத்துல யார் பெரியவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருடைய மனசுலயுமே இருந்துட்டு தாங்க இருக்கு. அதுக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகாவிஷ்ணுவினுடைய தீவிர பக்தரான ஒருத்தர் பூலோக பதவியை முடிச்சுட்டு வைகுண்டத்துக்கு போறாருங்க. அங்க பகவான் தன்னுடைய பக்தரை பார்த்து சொல்றாரு, நீ பூலோகத்துல பண்ணின அந்த புண்ணியத்துக்காக உனக்கு வைகுண்ட பதவியே கிடைச்சிருக்கு, இங்க நீ ரொம்ப சந்தோஷமாவும் மனநிறைவாவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தன்னுடைய பக்தர் ஒரு கேள்வி கேட்கிறார். பகவானே, பூலோகத்துல என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிருச்சு, ஆனா ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் கிடைக்கவே இல்லை, அது மட்டும் தான் எனக்கு மனசுல குறையாவே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பக்தர் கேட்கிறார். எல்லாம் அறிந்த பகவானுக்கு தன்னுடைய பக்தரோட மனசுல இருக்கிறது தெரியாதா என்ன? இருந்தாலும் தெரியாத மாதிரியே கேக்குறாரு. என்னது, வைகுண்ட பதவி அடைஞ்ச உனக்கே மனக்குறையா? சரி சொல்லு, உன்னுடைய மனக்குறைய என்னன்னு தான் கேட்டு அதை சரி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பகவான் தன்னுடைய பக்தர் கிட்ட கேக்குறாரு. உடனே அதுக்கு பக்தர் சொல்றாரு, இந்த பூலோகத்துல எல்லாருமே சாகத்தான் போறாங்க, ஆனா வாழ்ற கொஞ்ச நாள்ல நான் பெரியவன் நீ பெரியவன் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க, இப்ப வரைக்கும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, மனுஷங்களை விட இந்த கடலும் இந்த மழையும் தானே பெருசா இருக்கு, ஆனா மனுஷங்க ஏன் நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் சண்டை போட்டுக்கிறாங்க, நீங்க சொல்லுங்க யார் தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட அந்த பக்தர் கேக்குறார். அதுக்கு பகவான், கரெக்ட் தான், நீ சொல்றதுதான் கரெக்ட், அந்த மழையும் அந்த கடலும் தான் பெருசு அப்படின்னு சொல்லி பகவான் தன்னுடைய பக்தர் கிட்ட சொல்றாரு. ஆனாலும் அந்த பக்தர் வந்து அதை ஏத்துக்கல. அப்படி பெருசுன்னு சொன்னா இந்த அகத்திய முனிவர் இந்த கடலையே குடிச்சிட்டாரு, முருகப்பெருமான் ஒரு மலையவே தகர்த்தெறிஞ்சிட்டாரு. அப்படி இருக்கிறப்போ இந்த மலையும் இந்த கடலும் எப்படி பெருசா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட மறுபடி கேள்வி கேட்கிறார். உடனே பகவான் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறார், சரி உன்னோட பார்வையில எதுதான் பெருசு, என்னதான் நீ நினைக்கிறியோ சொல்லு அப்படின்னு சொல்லி பகவான் கேக்குறாரு. அதுக்கு அந்த பக்தர் சொல்றாரு, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் பெரியவர் அப்படின்னு சொல்றார். உடனே அதுக்கு பகவான் இருந்துட்டு, கிடையாது கிடையாது, இதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது, எதை வச்சு நான் வந்து பெரியவன்னு சொல்லி நீ சொல்ற அப்படின்னு சொல்லி பகவான் பக்தர் கிட்ட கேக்குறார். அதுக்கு அந்த பக்தர் சொல்றாரு, வாமன அவதாரத்துல வானையும் பூமியும் ஒரே காலடியில வச்சு அளந்தீங்களே, அவ்வளவு பெருசா இருக்கிறப்போ நீங்க தானே இந்த உலகத்திற்கே பெரியவர் அப்படின்னு சொல்லி அந்த பக்தர் பகவான சொல்றார். கிடையவே கிடையாது, அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றார். சரி, யார் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி அந்த பக்தர் பெருமாள் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு, உன்ன மாதிரி இருக்கக்கூடிய பக்தர்கள் தான் இந்த உலகத்திலேயே இந்த பூமியிலையும் சரி மிக பெரியவர்கள் அப்படின்னு சொல்றார். ஆனா அந்த பக்தர் அதை ஏத்துக்கவே இல்லை. நாங்க தான் பெரியவங்க அப்படின்னா, என்ன மாதிரி பக்தர்கள் தான் பெரியவங்க அப்படின்னா, நாங்க தானே உங்களை வணங்குறோம், அப்ப எங்களுக்கே பெரியவங்க நீங்க தானே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பக்தர் சொல்றார். உடனே அதுக்கு பெருமாள் சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்றாருன்னா, தேவலோகத்துல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடியை எடுத்துட்டு வர சொல்றார். அந்த கண்ணாடிய அந்த பக்தர் முன்னாடி நிறுத்தி வச்சு காமிக்கிறார். அப்பதான் தெரியுது, பகவானுடைய உருவம் அந்த பக்தரினுடைய மார்புல சின்னதா தெரியுது. அப்போ இத பார்த்த உடனே அந்த பக்தர் வந்து சிரிச்சுட்டே பாக்குறாரு. அப்போதான் பகவான் சொல்றாரு, இந்த உலகத்திலேயே ஒரே காலடியில வச்ச எண்ணெயே சின்னோண்டு சுருக்கி உன்னுடைய இதயத்துல வச்சிருக்க பாத்தியா, இதனாலதான் சொல்ற, எங்களை மாதிரி கடவுளை நீங்க வந்து மனதார நினைச்சு வணங்குறதுனால நீங்க தான் இந்த உலகத்துக்கே பெரியவங்க, இந்த பூலோகத்துக்கே பெரியவங்கன்னு சொல்லி பகவானே அந்த பக்தரை தான் பெரியவர்களா சொல்றாங்க. சோ பக்தர் அப்படின்னா அது வந்து கடவுளின் மீது அவங்களுடைய முழு எண்ணமும் கடவுள் மீதே இருந்தா நிச்சயமா கடவுள் என்னைக்குமே நம்மளுக்கு அருள் புரிவார். சோ கடவுள் தான் பெரியவர் அப்படிங்கறத விட பக்தி அதை விட பெரியது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு புராண கதைங்க. சோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.